அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது அல்சர், அதாவது gastric ulcer, duodenal ulcer, peptic ulcer, mouth ulcer, internal ulcer, external ulcer, எல்லாமே அல்சர். இது பொதுவாக நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவுனாலையும், அடுத்தது நம்ம முறையான உணவுகளை கடைப்பிடிக்காதனாலையும், நேரத்துக்கு சாப்பிடாதனாலையும், அல்லது ஒன்று ரொம்ப குறைவாக சாப்பிட்றது, இல்லை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, சில பொருள்களை ரொம்ப அதிகமாக சாப்பிட்றது, இப்படி பல காரணங்களால் இன்றைக்கி அல்சர். சில நேரங்களில் ஸ்ட்ரெஸ் அதிகமானாலும் நமக்கு அல்சர் வரும். அதாவது நமக்கு உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவுகள், நமக்கு உடம்புக்கு தேவையான உணவுகள், அதை தவிர்த்து நம்ம அன்டைம் ஃபுட்டு, இல்லை இப்போது சொல்லப்போனால் வெஜிடேரியன் புரோட்டீன் இருக்கு இல்லையா, இது ஜென்ரலாக நம்ம நான்வெஜ்ஜு கம்பேர் பண்ணும்போது வெஜ் புரோட்டீன் கொஞ்சம் ஈஸிலி டைஜஸ்டிவ் ஃபுட்டு, ஈஸியாக டைஜஷன் ஆகும். இதே அனிமல் புரோட்டீன் இருக்கு இல்லையா, அவ்வளோ எளிதில் ஜீரணம் ஆகாது. இதுவும் புரோட்டீன் தான், அதுவும் புரோட்டீன் தான். பட் இது செரிமானம் ஆகக்கூடிய புரோட்டீன் வெஜிடேரியன், அது கொஞ்சம் செரிமானம் லேட்டாக ஆகக்கூடிய புரோட்டீன். இப்போது என்னோட குடல் வாக்கு, குடல் தன்மை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கும். உடல் வாக்கு, உள்ளுக்குள்ள குடல். அப்போது எனக்கு என் உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேவையான உணவுகளை நான் பக்குவமாக சாப்பிடும்போது பிரச்சனை இல்லை. எனக்கு ஒத்துக்கொள்ளாது, எனக்கு தேவையில்லை, என்னால் முடியல, அதை போய் நான் சாப்பிட்டா எப்படி ஏற்றுக்கொள்ளும்? முடியாது. இப்படி பல காரணங்கள் நம்ம சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நினைவு கூற விரும்புகிறேன். இப்போது அல்சர், நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் எனக்கு அல்சர் எப்படி வந்தது?
நான் சில நோய்க்கு எடுக்கக்கூடிய மருந்துகளாலும் எனக்கு அல்சர் கேஸ்ட்ரைட்டிஸ் பண்ணும். உதாரணத்துக்கு இப்போது சிலருக்கு மூட்டு வலி, உதாரணத்துக்கு தான், சிலருக்கு சுகர் ப்ராப்ளம், சிலருக்கு அதிக ரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன், பிபி, இந்த 3 நோய்களை எடுத்துக்கணும். இதுக்கு தொடர்ந்து மருந்து மாத்திரைகள் எடுப்பாங்க, உண்மைதானே? ஆமாம் தானே? அப்போது அந்த டயபெட்டிக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரை மருந்துகள் உங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் அல்சர் பண்ணும். எல்லாருக்கும் எல்லா மருந்தும் ஒத்துக்குன்னு சொல்ல முடியாது. அதே போல் எல்லா மருந்தும் எல்லாருக்கும் ஒத்துக்காதுன்னு சொல்ல முடியாது. ஒத்துக்கிறவங்களுக்கு ஒத்துக்கும், நிறைய பேருக்கு ஒத்துக்காது. அதே போல் ஹைப்பர் டென்ஷனுக்கு, வேறு சில நோய்களுக்கு, ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு, மூட்டு வலிக்கு எடுக்கக்கூடிய மருந்துகள், ஏன் ஆஸ்மாவுக்கு எடுக்கக்கூடிய மருந்துகள், இன்ஹேலராக இருக்கட்டும், டேப்லெட்டாக இருக்கட்டும், இங்கே வந்து வீசிங்க்கு கொடுக்குற மருந்து கேஸ்ட்ரைட்டிஸ் அல்சர் பண்ணிட்டோம். இதெல்லாம் ப்ராக்டிக்கல் உண்மை. அப்போது ஏன் உங்களுக்கு அல்சர் கேஸ்ட்ரைட்டிஸ் வராது? வந்துடும். அப்போது அதனால தான் உங்களுக்கு வருதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுவும் சரியாகணும், இதுவும் சரியாகணும். அதுதான் நம்ம ஆயுர்வேத மருந்துகள். அப்போது சைடு எஃபெக்ட் பண்ணாது, பயப்பட தேவையில்லை. அப்போது டயட், உங்களுக்கு இப்போது அல்சரும் இருக்குது, ஆஸ்மா இருக்குது. அப்போ ஆஸ்மாக்கு ஒத்துக்கொள்ளாத உணவுகளும் இருக்கும், அல்சருக்கு ஒத்துக்கொள்ளாத உணவுகளும் இருக்கும். ரெண்டும் பார்த்து ரெண்டுத்துக்கும் சரியாகக்கூடிய உணவுகள் உங்களுக்கு கொடுக்கணும். அதே போல் டயபெட்டிக்கு சுகரும் கண்ட்ரோல் வரணும், ஹைப்பர் டென்ஷனும் கண்ட்ரோல் வரணும், உங்களுக்கு அல்சரும் சரியாகணும். அதுக்கு தகுந்த மெடிசன்ஸ் ப்ளஸ் டயட் இப்படித்தான் கொடுக்க வேண்டும். அதுதான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். 30 வருடங்கள், 40 வருடங்கள், 10 வருடங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அல்சரில் கஷ்டப்பட்ட பேஷண்ட்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பொதுவாக நம்ம மருத்துவம் எப்படி அப்படின்னாக்க மேக்சிமம் அறுவை சிகிச்சை போகக்கூடாது, முடிந்தளவு இதுலேயே அவங்கள நல்லாக்கணும். அதுதான் நம்ம முக்கியமான கருத்து, கான்செப்ட். அப்போது அதுக்கு தான் அந்த பேஷண்ட் வரும்போது அவங்க பிளட் குரூப்லேருந்து நாங்கள் கேட்போம், உங்களுக்கு என்ன பிளட் குரூப், என்னென்ன தொந்தரவுகள் இருக்குது, தலை முதல் கால் வரை நம்ம கேட்டு தெரிஞ்சு எல்லாம் நோட் பண்ணி அதுக்கு தக்கவாறு ஏற்றவாறு உங்களுக்கு மெடிசன்ஸ் ப்ளஸ் டயட்டு சொல்லும்போது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் ஆரம்பத்தில். ஆனால் கடை பிடிக்க பிடிக்க உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதுவும் சிலர்லாம் பாருங்கள், என்கிட்டயே ஒரு பெண் வேலை பார்த்தாங்க ஒரு 8 இயர்ஸ். அவங்க வரும்போது அலர்ஜி, ஆஸ்மா.
அவங்கக்கிட்டேயே தான் நான் கொடுப்பேன். எல்லா மெடிசன்ஸு, பேக்கிங் பவுடர்ஸ் எல்லாம் கொடுப்பேன். அது செய்து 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 அந்த மருந்து வாசனையிலேயே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை தண்ணியில் குளிக்க மாட்டாங்க, தயிர் சாப்பிட மாட்டாங்க, தண்ணியில் வேலை பார்க்க முடியாது, அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. ஒரு 1 இயரில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தலைகீழாக மாறிப்போச்சு. எது சாப்பிட்டாலும் ஒத்துக்கும். அப்போது நோய் எதிர்ப்பு சக்தி அவங்களுக்கு அதிகம் ஆயிடுச்சு. புரியுதுங்களா? இதே தான் எல்லாருக்கும், உங்களுக்காக இருக்கட்டும் எனக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கணும். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக்கணும். முடியுமானா முடியும். யார் நீங்கள் கடைப்பிடித்தா உங்களுக்கு நலம் உறுதி. என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா? நன்றி. அன்னை மரியே வாழ்க.